என் செல்ல குழந்தையே, சில நாட்களாகவே உன்னை தேடி உன் இல்லத்திற்கு நான் சொல்கின்ற இந்த நான்கு பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக இவர்கள் உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ கேட்க வேண்டும். என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு யார் வந்தாலுமே வரவேற்கக்கூடிய நேரம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கின்றது. ஏனென்றால் எதிரியை கூட வரவேற்கின்ற குணம் உனக்கு உண்டல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் யாரென்று நான் சொல்லிவிட்டால் நீ வரவேற்பதை பற்றி யோசிப்பாய், அல்லது இவர்களை விரட்டிவிட வேண்டுமா என்பதனை பற்றியும் சிந்திப்பாய். உன் தாயானவள் இன்று உனக்கு இதனை வெளிப்படையாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே நமக்கென்று இந்த வாழ்க்கையில் எத்தனைதான் உறவுகள் இருந்தாலுமே யாருமே நம்மிடத்தில் சரியானபடி சரியான பழக்க வழக்கங்களில் நடந்து கொள்வதில்லை. ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறிக்கொண்டே இருக்கின்றது. எதையாவது பற்றி எப்பொழுதும் யோசித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து எல்லாவற்றையுமே நீ அரைகுறையுமாக விட்டுவிடத்தான் எப்பொழுதும் நினைக்கின்றாய். நமக்கு யார் மீது என்ன எண்ணங்கள் வருகிறது, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது எப்பொழுதுமே சரியான புரிதலை நமக்கு கொடுத்து விடுவது கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நமக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே சரியானபடியான மாற்றங்களை கொடுத்து விடாதா என்றுதான் என் பிள்ளை நீயும் ஏக்கம் கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவர்களினுடைய மனநிலையை புரிந்து கொள்வதற்கென்றே நான் தனியாக படிக்க வேண்டும் என்று என் பிள்ளை சில நேரம் பேசியதையெல்லாம் நான் கேட்டிருக்கின்றேன். நேற்றுதானே நம்மோடு நன்றாக பேசினார்கள், இன்று எதற்காக முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் பிள்ளை நீ புலம்பிக் கொண்டிருந்ததை நான் அறிவேன். இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ ஏங்கி தவிக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ, உனக்கு இந்த வாழ்க்கை எதை தர வேண்டும் என்று நான் யோசிக்கிறேனோ, இதையெல்லாம் என் பிள்ளை சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து உன்னை சுற்றி நான் வந்து தருவது அத்தனையையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அம்மா என்ன சொல்ல வருகிறாள்? நான்கு பேர் உன்னுடைய உறவானவர்கள் உன் இல்லத்திற்கு வருகிறார்கள். அவர்களை கவனிக்காமல் விட்டு விடுகின்றாய். சுற்றி இருக்கின்ற உனக்கு கெடுதல் நினைக்கின்ற மனிதர்களை உள்ளே வரவழைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய். இவர்களை மட்டும் நீ ஒரு முறை உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விட்டால் அங்கிருக்கின்ற உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கை பல நன்மைகளை கொடுக்க தொடங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையெல்லாம் நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்வாய். எதிர்வருகின்ற நேரங்கள், இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமும் உன்னை எந்த நேரத்திலும் சரிபடுத்த வேண்டி வந்திருக்கின்றது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை உனக்கு நான் நடத்தி கொடுத்திட வந்திருக்கின்றேன். இனி எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்திருந்தாலும், எப்பேற்பட்ட சோதனைகள் உனக்கு வந்திருந்தாலும் இதையெல்லாம் கடந்த ஒரு நிலைக்கு நீ நிச்சயமாக வந்து விடுவாய். அம்மா காரணமில்லாமல் எதையும் உன் முன்னால் எடுத்து வந்து நிறுத்த மாட்டாள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. என் குழந்தைகள் சிலர் கேட்கின்றார்கள், அம்மா சொல்ல வந்ததை சுருக்கமாக சொல்லிவிடு, எதற்காக இழுத்து கொண்டிருக்கிறாய் என்று. இதற்கும் ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, பொறுமையாக இரு, நிதானமாக இரு, எதையுமே காத்திருந்து பெற்றுக்கொள் என்று நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்கிறேன் என்றால் அதை நீ பின்பற்றுகிறாயா என்று நான் சோதித்து பார்ப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? இப்படி சொல்கின்ற பிள்ளைகள் ஒரு புறம், இன்னொரு புறம் அம்மா நீ எவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்தாலும் உன் வார்த்தைகள் என்னை மயக்கும் என்று சொல்லி என்னை தேடி வருகின்ற பிள்ளைகள் ஒரு புறம். தெய்வத்தின் அருள் இதில் யாருக்கு உடனடியாக கிடைக்கும் என்பதனை இப்பொழுது தானாகவே புரிந்து கொள்ளலாம். பொறுமையோடு இருந்து தெய்வம் உனக்கு என்ன சொல்ல வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இதை தாண்டிய ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? மேலும் மேலும் நமக்கான வெற்றிகளை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கான நம்பிக்கைகளை எல்லாம் நாம் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்காமல் நம் தாயானவள் நமக்கு சொல்ல வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு அதன்படி நீ நான் சொல்கின்ற இவர்களை வரவேற்று விட்டாயானால் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம், துன்பம், வேதனை என்கின்ற சொல்லுக்கே அங்கு வழி இருக்காது.
எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அப்படியே உன் கைகளில் உண்மையாக கொடுக்கும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான முழு பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்கட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றியை உறுதி செய்து கொடுக்கட்டும். இதற்கு மேலும் எதையும் தாண்டி நீ எந்த ஒரு விஷயத்தையும் அடையப் போவதே இல்லை என்கின்ற மனநிலைக்கு வருவாய். இவர்கள் யார் என்று தெரிந்தால், அம்மா இவர்களை நான் உள்ளே வரவழைக்காமல் இருக்க முடியுமா? இவர்களை யாரென்று நான் தெரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா என்று என் குழந்தை நிச்சயமாக நீ மனதார என்னை நினைப்பாய். நான் சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை இந்த வாழ்க்கையின் மீது கொண்டு வந்து கொடுத்துவிடும். எத்தனையோ வேதனைகளை கடந்து, எத்தனையோ சோதனைகளை தாண்டி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நடக்கும் பொழுது அதையெல்லாம் அவர்களால் சரியாக பெற முடிகிறது என்றால் வேறென்ன தேவைப்பட போகிறது இந்த வாழ்க்கையில்? வேறு என்ன நன்மைகள் உனக்கு தேவைப்பட போகின்றது? ஒரு தெய்வமே உன் முன் நின்று உன்னை தேடி வருகின்ற உறவுகளை பற்றி சொல்ல நினைக்கிறது என்றால் இதனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் நீ சரியாக உணரப்போகிறாய் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை நினைவில் கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை நல்ல விஷயங்களையும் எடுத்துச் சொல்லும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பேரதிசயங்களை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். உன்னோடு நான் இருப்பதையும் இனி உனக்காக நான் வருவதையும் நீ எப்பொழுதுமே சரியாக நினைவில் கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கானதாக மிகப்பெரிய நம்பிக்கையாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையும் எந்த சூழ்நிலையும் உனக்கே உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும்.
யார் அந்த நான்கு பேர் உன் இல்லத்தின் வாசலில் நிற்பது? என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்கு உண்மையான அன்பு கொண்டு ஒருவர் வர வேண்டும் என்றால் அது இந்த மனிதர்களாக இருக்க வாய்ப்பில்லை என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உன் இல்லத்திற்கு வருகின்ற இவர்கள் முதலாவதாக உன்னுடைய குலதெய்வமானது. இது ஏற்கனவே நீ நன்கு அறிந்த விஷயம் என்று சொல்கிறாயா? இருந்தாலும் இப்பொழுது சில காலமாக இவர்களின் வருகை அதிகமாக இருக்கின்றது. இரண்டாவதாக உன் இஷ்ட தெய்வம். என் குழந்தையே, இஷ்ட தெய்வம் என்றால் அம்மா நான் எல்லோரையும் தான் வணங்குகிறேன், யார் வருகிறார்கள் என்று கேட்கிறாயா? இந்த வராகியை வணங்குகின்றாய், பிரத்யங்கராவை வணங்குகின்றாய், முருகப்பெருமானை வணங்குகின்றாய். இப்படியாக நீ அத்தனை தெய்வங்களையுமே வணங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இதில் எந்த இஷ்ட தெய்வம் உன் இல்லத்திற்கு வருகிறது என்று நீ கேட்பாயானால், என் குழந்தையே, இந்த வராகி எப்பொழுதுமே உன் இல்லத்தில் நிலை கொண்டிருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உன்னுடைய வேண்டுதலும் நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு நீ வணங்குகின்ற அத்தனை இஷ்ட தெய்வங்களுமே உன் இல்லத்திற்கு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக அந்த முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு அடிக்கடி வந்து நோட்டமிட்டு கொண்டு செல்கின்றார். நீ என்ன நிலையில் இருக்கிறாய், உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், இந்த பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று அவ்வப்பொழுது வந்து உன்னை பார்த்து கொண்டுதான் செல்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன வேண்டும், எது வேண்டும் என்று யோசிக்கின்ற என் குழந்தையே, உனக்காக இனிமேல் நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் முழுமையான மனநிறைவை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? மூன்றாவதாக உன் இல்லத்திற்கு வருகின்றவர்கள் உன்னுடைய முன்னோர்கள். அமாவாசை நாளில் அவர்கள் தவறாமல் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அமாவாசை திதியையும் அவர்கள் விட்டு விடுவதில்லை. உன் இல்லத்தை தேடி ஓடோடி வந்து விடுகின்றார்கள். நான்காவதாக உன் இல்லத்தை தேடி வருவது நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம். பலரும் கன்னிப்பெண் தெய்வத்தை மறந்து விடுகின்றார்கள். பலரும் இந்த கன்னிப்பெண் தெய்வத்தை வணங்குவதை விட்டுவிட்டார்கள். நானே பலரையும் கண்டுவிட்டேன். இதுபோன்று இவர்களை வணங்காமல் விட்டு விடுவதனால் இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, தெய்வம் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதை கூட உணராமல் இவர்கள் இருக்கின்றார்கள்.
நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் என்னவென்று நிலையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு என்ன நடந்தாலும் அதை எண்ணி எண்ணி நாம் சந்தோஷப்பட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இதுபோன்று இந்த நான்கு பேரும் உன் இல்லத்திற்குள் மாறி மாறி வந்து கொண்டிருந்தால் கூட பரவாயில்லை. ஒரே நேரத்தில் சில நேரங்களில் உன் இல்லத்திற்குள் வருகிறார்கள். இவர்களை எப்படி உள்ளே வரவழைப்பது? அம்மா, நான் இவர்கள் வரவேண்டும் என்று தானே நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை வரவேற்க வேண்டும் என்றால் அதற்கு தனியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இல்லத்தின் விளக்கை ஏற்று தீப தூப ஆராதனைகளை எல்லாம் உன் இல்லம் முழுக்க காண்பித்து விடு. அதுபோல உன் இல்லத்தின் நிலைவாசல் எப்பொழுதும் மங்களகரமானதாக இருக்கட்டும். உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசல் உன் குலதெய்வம் தங்கியிருக்கின்ற இடம் அல்லவா? அதனால் அந்த இடம் எப்பொழுதுமே நல்லபடியான எண்ணங்களை கொண்டதாக இருக்கட்டும். யார் வந்து நிலைவாசலுக்குள் நின்றாலும் கெட்ட எண்ணத்தோடு வருவதாக இருந்தாலும் நிலைவாசலை தாண்டி உள்ளே நுழையும் பொழுது கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக மாறிவிடும். உனக்கு கெடுதல் செய்ய வருகின்றவர்கள் கூட உனக்கு நல்லதை செய்ய நினைப்பார்கள். இப்பேற்பட்ட இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும். உனக்கு அத்தனை சந்தோஷங்களும் ஒரு சேர கிடைக்க வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பல அற்புதங்களை நடத்த வேண்டும். வராகியினுடைய அன்போடு நீ அடைய நினைத்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தட்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்களை நான் உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். இந்த நேரம் இனி என்னவாக வேண்டுமானாலும் உன் வாழ்க்கை மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நான் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக புரியும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.